போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் எடுத்துட்டு போறோம். அதன் பிறகு கூட்டணி இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. டெல்லியில் அது பார்லிமெண்ட்ரி போர்டில் எலெக்ஷன் கமிட்டி இதில் முடிவெடுப்பாங்க. ஸோ நாங்கள் முப்பத்தொன்பது தொகுதியிலையும் நம்முடைய தொண்டர்களுடைய கருத்து, கட்சியினுடைய கருத்து, அதை வந்து டெல்லியில நம்முடைய தலைவர்களை சந்தித்து அளிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். அதான் உங்களுக்கு நாங்க இன்னைக்கு கொடுக்க போற பிரீஃபிங். அதன் பிறகு வந்த பிறகு உங்களை சந்திக்கின்றோம்.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. இப்ப பிரதமர் Modi வந்துட்டு முப்பத்தொன்பது தொகுதியும் போட்டியிட விருப்ப மனு அளிச்சிருக்காங்க. அதே போல உங்களுக்கும் வந்து விருப்ப மனு கொடுக்க மாதிரி தகவல் இருக்கு. உங்களோட விருப்பப்பட்டி உத்தேச பட்டியல உங்களோட பேர் இருக்குங்களா?
அண்ணா, அதாவது எங்களை பொறுத்தவரை நாங்கள் கீழே தொண்டர்கள் சொல்வதை மேல போய் சொல்றதா எங்க வேலை. தொண்டர்கள் சொல்வது, என் பத்திரிகை நண்பர்கள் சொல்வது, களத்துல மக்கள் சொல்வது, இதையெல்லாம் எடுத்துட்டு போய் மேல கொடுக்கிறோம். அதான் எங்களுடைய வேலை. அதை செய்வதற்குத்தான் அகில இந்திய தலைமை எங்களை பணித்திருக்கின்றார்கள்.
தொண்டர்கள் வந்து உங்க பேர் இல்ல, தொண்டர்கள் உங்க பேரை சொல்லியிருக்காங்க.
மற்றபடி அண்ணா, ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணா, தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கும் தலைவர்கள் போயிருக்கிறாங்க.
அந்த உத்தேச பட்டியல உங்க பேர் இருக்குங்களா?
முப்பத்தொன்பது தொகுதியிலும் ஒரு தொகுதியில அறுபத்தி மூணு பேர் கொடுத்திருக்கிறாங்க. தொண்டர்கள் அறுபத்தி மூணு பேர், காஞ்சிபுரத்துல நாற்பத்தி மூணு பேர், மத்திய சென்னையில முப்பத்தி நான்கு பேர், சேலத்துல ஐம்பத்தொரு பேர். இதெல்லாம் அதிகமா வந்திருக்கிறது. இது பெரிய ஆர்வம், பெரிய எழுச்சி. எல்லா இடத்திலும் கூட நம்முடைய தொண்டர்கள் பெரிய ஆர்வத்தோடு எழுச்சியோடு அவங்க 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 பிடித்த வேட்பாளர்கள் யாரு சரியா இருப்பாங்க, மக்களுக்கு யாரு சரியா இருப்பாங்கிறத யோசிச்சு அவங்க கொடுத்திருக்காங்க. இது அனைத்தையுமே அகில இந்திய தலைமையிட்ட கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, எங்களுடைய பொறுப்பு. அதை செய்ய போறோம். மற்றபடி நாங்க வந்த பிறகு மிக தெளிவாக பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லா விஷயத்தையும் நாங்க பிரீஃப் பண்றோம்.
தொண்டரோட விருப்பம் நீங்க போட்டியிடன்னு இருக்கு. அந்த உத்தேச பட்டியல உங்களோட பேர் இருக்குங்களா?
அண்ணா, நான் யாருடைய பேரையும் இந்த நேரத்துல எடுக்க விரும்பலீங்கன்னா, இவங்க பேர் இங்க இருக்கு, அவங்க பேர் இங்க இருக்கு, நான் ஒரு மாநில தலைவராக சொன்னால் அது சரியா இருக்காது. தொண்டர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் மத்திய தலைமை கிட்ட நாங்க வைக்கிறோம். மத்திய தலைமை முன்னெடுப்பாங்க. பெண் வேட்பாளர்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்திருக்கிறா கொடுத்திருக்கிறோம். நம்முடைய முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா பெண் வேட்பாளர்கள் கட்சி ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறது மிக அதிகமாக மிக அதிகமாக நம்முடைய சகோதரிகளுக்கு இதிலே வாய்ப்பு நம்முடைய கட்சி உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் அந்த முடிவெடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கூட்டணி கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் அக்கமடேட் பண்ணணும். அவங்களுடைய நம்ம பிரதானமானவர்கள், முதன்மையானவர்கள். சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் நிக்கணும் தொண்டர்கள் விருப்பப்பட்டாலும் கூட அகில இந்திய தலைமை அதை கூட்டணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் எங்களுடைய கடமை தொண்டர்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மேல கொடுக்க போறோம். தலைவர்கள் முடிவு செய்வார்கள். அண்ணே, நான் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரையும் இன்னைக்கு எடுக்க விரும்பலீங்கன்னா விரும்பலீங்கன்னா நீங்க பாப்பீங்க. நாளைக்கு வந்த பிறகு எல்லா செய்திகளும் உங்களுக்கு சொல்றேங்கண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நான் எல்லாம் பேசுறேங்கண்ணா, வந்து பேசுறேங்கண்ணா. தலைவர் வந்து வரும்.
ஐயா பேசுற விருப்பம், கட்சியினுடைய விருப்பம், யார் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் எடுத்துட்டு போறோம். அதன் பிறகு கூட்டணி இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. டெல்லியில அது பாராளுமன்ற பார்லிமெண்டரி போர்டுல எலெக்ஷன் கமிட்டி இதுல முடிவெடுப்பாங்க. சோ நாங்கள் முப்பத்தொன்பது தொகுதியிலையும் நம்முடைய தொண்டர்களுடைய கருத்து, கட்சியினுடைய கருத்து, அதை வந்து டெல்லியில நம்முடைய தலைவர்களை சந்தித்து அளிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். அதான் உங்களுக்கு நாங்க இன்னைக்கு கொடுக்க போற பிரீஃபிங். அதன் பிறகு வந்த பிறகு உங்களை சந்திக்கின்றோம்.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. இப்ப பிரதமர் Modi வந்துட்டு முப்பத்தொன்பது தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு அளிச்சிருக்காங்க. அதே போல உங்களுக்கும் வந்து விருப்ப மனு கொடுக்க மாதிரி தகவல் இருக்கு. உங்களோட விருப்பப்பட்டி உத்தேச பட்டியல உங்களோட பேர் இருக்குங்களா?
அண்ணா, அதாவது எங்களை பொறுத்தவரை நாங்கள் கீழே தொண்டர்கள் சொல்வதை மேல போய் சொல்றதா எங்க வேலை. தொண்டர்கள் சொல்வது, என் பத்திரிகை நண்பர்கள் சொல்வது, களத்துல மக்கள் சொல்வது, இதையெல்லாம் எடுத்துட்டு போய் மேல கொடுக்கிறோம். அதான் எங்களுடைய வேலை. அதை செய்வதற்குத்தான் அகில இந்திய தலைமை எங்களை பணித்திருக்கின்றார்கள்.
தொண்டர்கள் வந்து உங்க பேர் இல்லடா, தொண்டர்கள் உங்க பேரை சொல்லியிருக்காங்க.
மற்றபடி அண்ணா, ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணா, தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கும் தலைவர்கள் போயிருக்கிறாங்க.
அந்த உத்தேச பட்டியல உங்க பேர் இருக்குங்களா?
முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் ஒரு தொகுதியில அறுபத்தி மூணு பேர் கொடுத்திருக்கிறாங்க. தொண்டர்கள் அறுபத்தி மூணு பேர், காஞ்சிபுரத்துல நாற்பத்தி மூணு பேர், மத்திய சென்னையில முப்பத்தி நான்கு பேர், சேலத்துல ஐம்பத்தொரு பேர். இதெல்லாம் அதிகமா வந்திருக்கிறது. இது பெரிய ஆர்வம், பெரிய எழுச்சி. எல்லா இடத்திலும் கூட நம்முடைய தொண்டர்கள் பெரிய ஆர்வத்தோடு எழுச்சியோடு அவங்க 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 பிடித்த வேட்பாளர்கள் யாரு சரியா இருப்பாங்க, மக்களுக்கு யாரு சரியா இருப்பாங்கிறத யோசிச்சு அவங்க கொடுத்திருக்காங்க. இது அனைத்தையுமே அகில இந்திய தலைமையிட்ட கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, எங்களுடைய பொறுப்பு. அதை செய்ய போறோம். மற்றபடி நாங்க வந்த பிறகு மிக தெளிவாக பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லா விஷயத்தையும் நாங்க பிரீஃப் பண்றோம்.
தொண்டரோட விருப்பம் நீங்க போட்டியிடம்னு இருக்கு. அந்த உத்தேச பட்டியல உங்களோட பேர் இருக்குங்களா?
அண்ணா, நான் யாருடைய பேரையும் இந்த நேரத்துல எடுக்க விரும்பலீங்கன்னா, இவங்க பேர் இங்க இருக்கு, அவங்க பேர் இங்க இருக்கு, நான் ஒரு மாநில தலைவராக சொன்னால் அது சரியா இருக்காது. தொண்டர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் மத்திய தலைமை கிட்ட நாங்க வைக்கிறோம். மத்திய தலைமை முன்னெடுப்பாங்க. பெண் வேட்பாளர்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்திருக்கிறா கொடுத்திருக்கிறோம். நம்முடைய முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா பெண் வேட்பாளர்கள் கட்சி ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறது மிக அதிகமாக மிக அதிகமாக நம்முடைய சகோதரிகளுக்கு இதிலே வாய்ப்பு நம்முடைய கட்சி உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் அந்த முடிவெடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கூட்டணி கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் அக்கமடேட் பண்ணணும். அவங்களுடைய நம்ம பிரதானமானவர்கள், முதன்மையானவர்கள். சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் நிக்கணும் தொண்டர்கள் விருப்பப்பட்டாலும் கூட அகில இந்திய தலைமை அதை கூட்டணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் எங்களுடைய கடமை தொண்டர்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மேல கொடுக்க போறோம். தலைவர்கள் முடிவு செய்வார்கள். அண்ணே, நான் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரையும் இன்னைக்கு எடுக்க விரும்பலீங்கன்னா விரும்பலீங்கன்னா நீங்க பாப்பீங்க. நாளைக்கு வந்த பிறகு எல்லா செய்திகளும் உங்களுக்கு சொல்றேங்கண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நான் எல்லாம் பேசுறேங்கண்ணா, வந்து பேசுறேங்கண்ணா. தலைவர் வந்து வரும் ஐயா பேசுறேங்க. விருப்பம், கட்சியினுடைய விருப்பம், யார் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் எடுத்துட்டு போறோம். அதன் பிறகு.